இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலேயும் கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவர் பேசுவீங்கல்ல, பிதாவின் ஆவியானவர் சொன்னீர், ஆவியானவர் பேசுவீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளிலேயும் யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள்னு சொல்லி நம்ம வசனத்தை பார்க்குறோம். என் அன்பு சகோதர சகோதரியே, உங்கள் இருதயம் கலங்கவே வேண்டாம். எங்கடா அந்த இருதயத்தை கலக்கத்தை கொண்டு வர்றது யாருன்னா சாத்தான். தேவையில்லாத கலக்கத்தை கொண்டு வருவான், தேவையில்லாத பாரத்தை கொண்டு வருவான், தேவையில்லாத குழப்பங்களை கொண்டு வருவான், தேவையில்லாத கண்ணீர்களை கொண்டு வருவான். பல கேள்விகளுக்கு நம்மளை ஒரு கேள்விக்குறியாக நிப்பாட்டிக்கிட்டு இருப்போம். அது கொண்டு வர்றது எல்லாமே பிசாசு தான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறது, உன் இருதயம் கலங்காது இருக்கட்டும், தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்க அப்படிங்கிற நம்மளை மீட்டெடுக்க வந்தது நம்ம ஏசப்பா தான். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் நம்மளை தேடி வந்து மீட்டெடுக்க வந்ததுனால அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடினால நீங்கள் எதையும் குறித்து கலங்காதீங்க. எனக்கு எத்தனையோ பிரஜாதி மக்கள் ஏசப்பாவை தேடி வராங்க, ஏசப்பாட்ட விடுதலை வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி எத்தனையோ மக்கள் பைபிளை நம்ம பார்க்கும்போது கூட அது மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவருக்கு வந்து, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படிங்கிறார். என்னடா பிள்ளை மகள் வந்து பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறான்னு சொல்லி அந்த மகள் சொல்கிறத நம்ம கேட்குறோம். கொடிய வேதனைப்படுகிறா. ஆனால் அந்த மகன் ஏசப்பை பற்றி கேள்விப்பட்டு ஏசப்பாட்ட வந்து என்ன செய்றா, நிற்கிறா. அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் நீங்கள் ஏசப்பாட்டே நின்று அவர்கிட்டயே நீங்கள் பேசும்போது அவர் என்ன செய்வார், ஆண்டவர் நம்மளுக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எங்களுக்கோ உங்களுக்கோ யாராக இருந்தால் அந்த பார்க்குற மக்கள் கேட்குற மக்கள் யாராக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தேவ சமூகத்தை நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா தேவ சமூகத்தில் உங்களுக்கு பதில் உண்டு. ஆனால் கர்த்தர் அதுக்கு பதில் செய்கிற தேவன் தான். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நம்ம நினச்சிக்கிறோம், தேடுகிறோம். அப்படிப்பட்ட தெய்வத்தை வச்சு தான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தான் நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, தேவ சமூகத்தில் உங்கள் விண்ணப்பத்தை வைக்கும்போது, நீங்கள் தேவ சமூகத்தில் கண்ணீர் வடிக்கும்போது எப்பேற்பட்ட பாரத்தையும் கர்த்தர் மாற்றி அமைக்க அவரால் முடியும். கடன் பாரத்தில் நான் விடுதலை பெற முடியலையே, கடனில் ரொம்ப கஷ்டப்படுறேனே, நான் எப்படி மீண்டு வெளியே வருவணும்னு சொல்லி நீங்கள் கலங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவராய் கர்த்தருடைய சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க, என்னிடத்தில் விசுவாசமா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. வேதம் கூறுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடியினால் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அதனால் கலங்காதீங்க, ஆண்டவர் சமூகத்தில் வச்சுங்க. இந்த கடன் பாரத்தை எனக்கு விடுதலை தாங்கப்பா. ஒரு வசனம் இருக்கு, அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய்ன்னு சொல்லி வசனம் இருக்கு. இந்த வசனத்தை நீங்கள் டெய்லி சொல்லுங்க. ஆண்டவரே அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காது இருப்பாய்ன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்குற மகளாக நீ வைங்கப்பா, மகனாக வைங்கப்பா, என் கடன் பாரத்துலேருந்து எனக்கு விடுதலை தாங்கப்பா தாங்கப்பான்னு கேட்டால் கடன் பாரத்துலேருந்து உங்களுக்கு விடுதலை கண்டிப்பாக ஆண்டவர் தந்துடுவார். ஆண்டவர் அப்படியே நாட்கள் வரும்போது அதுலேருந்து ஒரு பெரிய விடுதலையை ஆண்டவர் தருவார். அது மாத்திரம் இல்லை, திருமணத்துக்கு காத்திருக்க பிள்ளைகள் கூட திருமணத்துக்காக நீங்கள் நினச்சிங்க, என் பிள்ளைக்கு ஏற்ற துணை வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி அன்பு சகோதரி சகோதரி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும் போது ஏற்ற துணையை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியில் இருந்தாலும் சரிதான், வியாதியின் பிடியில் இருந்தாலும் சரிதான், அதுலேருந்து கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் வச்சீங்கன்னா அதுலேருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்குற தேவனாக இருக்கிறார். ஒரு கானானிய ஸ்திரீ வந்து தன் மகள் பிசாசு பிடியினால பல பயங்கரமான வேதனைப்படுகிறான்னு சொல்லி வர்றாங்க. ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, நாங்கள் இஸ்ரேல் தேசத்து இஸ்ரவேல் மக்கள் வீட்டாருக்கு தான் நான் அனுப்பப்பட்டேனே என்று மற்ற இல்லை அப்படிங்கிறாரு. அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். பணிகிறா வந்து அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுவது நல்லதில்லை அப்படிங்கிறார் ஆண்டவர். ஆனாலும் அவன் என்ன சொல்கிறான்னா, மேஜின் ஆண்டவரே, மேஜின் ஆண்டவரே, ஆகிலும் நாய்கள் தங்கள் எஜமானி மேஜிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமேங்கிறார். இயேசு அவளுடைய பிரதித்திரமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானால் வேதத்தை பார்க்குறேன். அன்பு சகோதரி சகோதரியை, விசுவாசம் வைத்த ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் எவ்வளோ சொல்கிறாரு, நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் வந்திருக்கிறேன், நான் உங்களுக்கெல்லாம் வரலன்னு ஆண்டவர் சொன்னாலும் கூட அவர் பணிந்து ஆண்டவர்கிட்ட பணிந்து கொண்டு தெய்வ சமூகத்தில் நினச்சிட்டு ஆண்டவர்கிட்ட அவர் பேசுகிறா. அவ பேசும்போது ஆண்டவரோட விசுவாசத்தை பார்த்து உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கிடவது என்கிறார். அந்த நேரமே அவன் மகன் சுகமாயிட்டான்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். என் அன்பு சகோதரி சகோதரியே, ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் விசுவாசத்தை வைங்க. ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் இப்போ என்ன உங்களுக்கு தேவையோ அந்த ஆண்டவர் ஏசப்பட கேளுங்க. அதுலேருந்து உங்களுக்கு விடுதலை தந்து உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எதையும் குறித்து கலங்காதீங்க. இந்த உலகத்தின் மக்களை பாவ பிடியில் பிசாசின் பிடியில் கிடக்கிற யாவரையும் விடுதலை பண்ண தான் ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அதனால் கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தில் என்ன குறை இருந்தாலும் குறையிலிருந்து கர்த்தர் விடுதலை பண்ணி ஆண்டவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஆமென்.